அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நம்மகிட்ட கிரேப் கலெக்ஷன் எதுவும் இருக்குங்களா?
அண்ணா கிரேப் எல்லாம் ஃபுல்லா குவியலா கூச்சி வச்சிருக்கேங்கண்ணா.
ஓகேங்க.
சாரி ஒன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா கலெக்ஷன் சைஸ்ல இது என்னடா தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் இறக்கிருக்கேன் பாருங்க. சூறாவளி கலெக்ஷனா, சூறாவளி கலெக்ஷனா இறக்கிருக்கேங்க.
சூறாவளி கலெக்ஷனுங்க. Christmas, new year, Pongal
எல்லாத்துக்குமே கிஃப்ட் கொடுக்கறதா இருந்தாலும் சரிங்க, நான் எடுத்துட்டு போய் வியாபாரம் பண்றதுனால சரிங்க. சாரி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குங்கண்ணா.
Crepe Crepe
Crepe item. Okay, rate எப்படிங்கண்ணா வரும்?
நம்ம ஆர்என்டெக்ஸ் வந்துருக்கோங்கண்ணா. ரேட் எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட் தான். 120, வெறும் 120.
120ங்க. கிரேப்லாம் வெளியே ரேட்டே பயங்கரமா வச்சுட்டு இருக்காங்களே.
ரேட் எல்லாம் கொண்டு போனாங்க அப்படின்னா சாரி எல்லாமே உங்களுக்கு 250 ரூபா, 300 ரூபா. நீங்க வித்தவுட் பிளவுஸ்லயே எடுத்தீங்க அப்படின்னாலுமே குறைஞ்சது 150 ரூபாய்க்கு விற்பாங்க.
ஓகே, 150 ரூபாய்க்கு.
நம்மள்ட்ட 120 ரூபாங்க, வெறும் 120 ரூபா.
120 ரூபா.
சாரியில எப்படி இருக்குங்க?
சூப்பரா இருக்குங்கண்ணா. அதான் கட்டுக்கு எதுவுமே வித்தியாச வித்தியாசமா இருக்கும்.
எல்லாமே அதான் நான் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே நான் சொல்றதுதாங்க. நம்மள்ட்ட ஒரு 5000 பீஸ் எடுக்கிறனாலுமே 5000 டிசைன் மட்டும் தான் நம்ம ஆர்எம் டெக்ஸ்டைல்ல. ஒரே டிசைன் நமக்கு திரும்ப ரிப்பீட் ஆகாதுன்னு வைங்களேன்.
ஓகே, எல்லாம் கட்டு கட்டா வந்துருங்க.
கட்டு கட்டா வந்துருங்க. ஒரு கட்டுக்கு 15 பீஸுங்க நம்மள்ட்ட.
கலந்து எடுத்துக்கலாங்களா?
கலந்து எடுத்துக்கலாம். அதாவது கலந்துன்னா ஒவ்வொரு கட்டா நம்ம எடுத்துக்கலாம்.
மினிமம் பர்ச்சேஸுங்கண்ணா.
ஆனா மினிமம் பர்ச்சேஸ் நம்மள்ட்ட 3000 ரூபாங்கன்னா நம்ம கடை நேம் ஆர்எம் டெக்ஸ்டைல்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா ஈரோடு ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நம்ம கடை அமைஞ்சிருக்குங்க.
கொரியர் ஆப்ஷனுங்கண்ணா.
கொரியர் ஆப்ஷனும் நம்மள்ட்ட இருக்குங்க. நேர்ல வர முடியாதவங்க அப்படிங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணா கலெக்ஷன்ஸ் டீடைல் எல்லாமே நம்ம கொடுத்துடலாம். இல்ல நான் லைவா வீடியோ கால் பார்க்கணும் அப்படின்னாலுமே ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு என்கொயரி பண்ணிட்டு வீடியோ கால் பண்ணுங்க. நம்ம எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம பாத்துக்கலாங்க.
ஓகே, நன்றிங்கண்ணா.
நன்றிங்கண்ணா.